உனக்கு என்னம்மா வேணும்? பையன்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு என்னடா வேணும், நீ ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டானா, அதுவும் அரசு வேலைக்கு போயிட்டானா நிம்மதியாக சாவண்டா. பொண்ணுகிட்ட சொல்லுவாங்க, ஒரு வேலைக்கு போயிட்டானா ஒரு நல்ல மாப்பிள்ளைகிட்ட உன்னை கையை பிடிச்சி கொடுத்துட்டு நான் செத்து போவேன். நான் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துவான். நான் அறிந்த உண்மை என்ன தெரியுமா? ரொம்ப கவனமாக கேட்குறீங்க, ஆழ்ந்து கேட்குறீங்க, அதனால இதை சொல்கிறேன். உலகத்திலேயே தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர். அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்து செல்கிறது. கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். போன் ஃபிக்ஷன் எனும் காமரசம் ததும்பும் இணையதளங்களை பார்த்த இந்திய இளைஞர்களினுடைய எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் இரண்டு கோடி. எங்கே போய் கொண்டிருக்கின்றோம் நாம்? தயவு செய்து சிந்தியுங்கள், இளைஞர்களே சிந்தியுங்கள். ஏழு மணி நேரம் படிச்சுட்டு ஐஐடிக்கு போறவன் எங்க? ஏழு மணி நேரம் செல்போனில் உட்காந்துட்டு தெருவில் ரோட்டில் அலையிறவன் வேலைக்காக எங்க? ஏன் நம்மகிட்ட என்ன இல்லை?